ஹாய், இப்போ வந்து ஒரு உளுத்தப்பருப்பு வடை செய்ய போகிறோம். அதுக்கு உளுத்தப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு ஹவர் இதுவும் ஊறி இருக்குது. நல்லா ஊறிட்டு இப்போ இதை வந்து மிக்சியில் போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை அரைச்சிட்டுக்கிறோம். இதுக்கு சோடா மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுணும். மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா எண்ணெயில் போடும்போது காட்டுறேன். வச்சுட்டோம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து வடையை போட்டுடலாம் எண்ணெயில். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டாச்சு. இப்போ உளுத்த வடை நல்லா வந்துருக்கு பாருங்க. இதில் வந்து நான் மைதா மாவு போடல, அரிசி மாவு போடல, எதுவும் போடாத வெறும் உளுத்தா பருப்பு ஊற வச்சு அரைச்சிருக்கிறது மாவு. பாருங்க, ஒன்று கூட இது இல்லாமல் நல்லா வந்துடுது. இப்போ எடுத்துடலாம், வெந்துட்டு இருக்குது. சுட சுட உளுத்த வடை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.